யோசனை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கும் நன்றி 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 நன்றி.
என்ன இப்படி சொல்றீங்க? தட்டுனா என்ன, தட்டாட்ட என்ன? அதுக்கு வாடகை வைக்கிறியா? சரி.
இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். ஆகையால் கொட்டி பார்க்கும் கொடி பார்க்க வடைகள் பெட்டை பார்க்கும் தேன்பாகும் பாகுமற்ற நெஞ்சே நாராயணனை கண்டுகளை பார்க்க. நாரம் என்றால் நீர், ஐரம் என்றால் உறைவிடம். அன்பிற்கு வருடமான எம்பெருமான் சிவ நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவனது ஆனந்த கண்ணில் உதயமான அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் ஒரு மஞ்சள் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவள்ளியை தென்பம் எடுத்து வைத்து திருமணம் செய்து கொண்டான். சுந்தரவள்ளியோ அரூபமாக காட்டில் எந்திரிந்து மான்வெற்றில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே தனி காத்து எல்லாம் வல்ல முருகனுக்காக ஆறு தந்தல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்ப சர்வேல் வாழ்க, குக்குட வாழ்க, செபரிகை மைய வாழ்க, மாசிலா மணியே வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று விரதம் எடுத்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவள் எப்பேற்பட்ட விரதம் இருக்காது என்று சற்று எண்ணிப்பார்க்க. நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
எனது கானம்
உன் காதில் விழவில்லையா?
உள்ளே தொடவில்லையா?
பொண்ணுக்கு பூவும்
பொட்டுத வேணும்
பின்னாக இருந்தும்
அதை நீ பறித்தாயோ? தங்கத்தில் முகமெடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கையில் வந்திருக்கும் மலரோ
இவள் மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ
பாடிகளை உன்னை இதோ தேடும் நெஞ்சோ வாராய தேவி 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 தேவி.
ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும்
உள்யாபகம்
வந்து உறங்காமல் இருக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியாதது,
காலங்களும்
நேரங்களும்
களைத்தாலும் களையாதது.
ஒரு மூடல் கதை சொல்ல என் கதை இதுதான்.
அது காதல்
தெய்வீகம்,
இது காதல்
தெய்வீகம்.
அடப்போடா.
ஒரு மூடல் கதை சொல்ல என் கதை இதுதான்.
நீரு நிலம் நாலு பக்கம் நான் விரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம்
அத்தனையும் நீயாச்சு.
நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற.
ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன்.
ஆளையிட்ட செங்கரும்பா
ஆட்டி வச்ச முகத்து
யார விட்டு தூது சொல்லி
நான் எறிவ முகத்து
உள்ளமும் புண்ணாச்சு.
காரணம் கண்ணாச்சு.
காத்திருந்து காத்திருந்து
காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினோதடி.
கலைமகள் கை பொருளே
உன்னை கவனிக்க இல்லையோ,
விலையில்லா மாளிகையில்
உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. நானும் உங்கள் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை வேடம் செய்த லீலை,
நான் தேடி வந்த வேளை வேடம் செய்த லீலை.
இறுதிகள் ஒளிந்ததே, உறுதியில் நனைந்ததே.
இதே கதவுகளை திறக்க ஓடி முதல் சிறையில் சிக்கும் முகவேனம்மா. வலையில் வீழ்ந்த உன்னை மீட்க ஓடி முதல் வழியில் மாட்டிக்கொண்டு நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசகி பிழிவதில்லை இனிமை காணுவது விதியம்மா. அந்த உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் வந்து சிறப்பதே சதியம்மா. உலகில் இருக்கிற ஊருக்கு பலவுண்டு பாரம்மா. உள்ளத்தில் இருக்கிற பாருக்கு எவரும் சொல்லம்மா. நாடி வந்த பறவை வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் வலிக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் பாராயோ. என்னை உணர பின்னும் எரிய துடைக்க தீபம் போல மனம் அழைக்கிறது. என்னை உணர பின்னும் உன்னை காக்க எனும் இதய அரங்கம் துடிக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது உரிமை இல்லை. சாவது உனக்கென சாவதே பெருமை இல்லை.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி நன்றி. ஒரு நாடகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் ஒளிபெருக்கி அற்புதமாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வகையிலே அழகாக அற்புதமாக ஒளிபெருக்கி அமைத்திருக்கின்றார்கள்.
அருமை.
என்ன பேர் என்ன? காவியா. காவியா ஆடியோஸ் அற்புதமான ஒளிபெருக்கி ராமனேந்தல். அந்த ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி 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 நன்றி. சரி, ஒளிபெருக்கி மட்டும் சிறப்பா இருந்தா போதுமா? இப்ப பாடிய பாடலுக்கு திரைப்படத்துறை எத்தனையோ இசைக்கருவிகளை வச்சு வாசிச்சிருப்பாங்க. இந்த பாடலை பாடிய அன்பு ஐயா SP Balasubramaniam அவர்கள் இனிமேல் என்னால பாட முடியாது அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். திரும்பவும் வம்பா அந்த பாடலை பாட சொல்லி இப்பேற்பட்ட வகையில் ஒரு சிறப்புக்குரிய பாடலாக அமைந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட பாடலுக்கு இசையமைத்திருக்கின்றார்கள் ஆர்மோன சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அன்பு தம்பி கல்விமடையைச் சேர்ந்த KM Manimaran அவர்கள். அவருக்கிணையாக நந்தீஸ்வரன் போன்று அமர்ந்திருந்து இந்த மிருதங்கத்தை வாசிக்கூடிய அன்பு தம்பி பரணி அவர்கள். இவருக்கிணையாக ஆல்ரவுண்ட் வாசிக்கூடிய ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு மகன் SPS Azhagar அவர்கள். இவருக்கிணையாக உங்க கவனம் சரியில்லையே,
சே உன் பார்வை எங்கேயோ இருக்கு. கவனம் பூரா.
அழகர் தானே சொன்னேன். அவருக்கிணையாக தாயும் தந்தை இருந்த தாளத்தை வாசிக்கூடிய அன்பு அண்ணார் ராமர் அவர்கள். இந்த இசை கலைஞர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க. நன்றி நன்றி நன்றி. சரி, இசை கலைஞர்கள் மட்டும் சரியா இருந்தா போதுமா? ஒவ்வொரு நடிகரும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக சிறந்த நடிகர்களை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு இந்த நடிகர்லாம் எங்க போக வேண்டியவங்க தெரியுமா? மீமிசலுக்கு பக்கத்துல ஆலத்தூர் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு போகக்கூடிய கலைஞர்கள் அன்பு அன்னாருடைய அன்பு கட்டளைக்கு இணங்கி நமது ஆமா மாசான மன்னார் அவர்கள் அவருடைய அன்பு கட்டளைக்கு அங்க வேற போயிடுச்சு, இங்க முந்திருச்சு.
வா.
அப்படிப்பட்ட இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்திருக்கின்றார். ஒரு சில மணித்துளிகள் கொஞ்சம் மாறிக்கிச்சு, அவ்வளவுதான். இல்லாட்டி இது அங்க போக வேண்டியது. அப்படிப்பட்ட வகையிலே அற்புதமாக இந்த நாடகத்தை அமைத்திருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி எம் மாசாணம் அவர்கள். அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. என்னடா இது,
வந்ததுல இருந்து என்ன தட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நினைப்பாங்க.
நாரதர் வந்தாரு, நம்மளை பூரா கையத்தட்ட சொல்றாரு, அதுவும் திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் கையத்தட்ட சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் பெருக்குல
இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, இப்படி இந்த இரண்டு கைகளையும் இணைத்து தட்டும் பொழுது முகத்திற்கு 1% அழகு கூடுமா. அது மட்டுமல்ல, இரண்டு கைகளையும் இணைத்து தட்டும் பொழுது ரத்த ஓட்டம் சீராக ஏற்படும். ரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே இதயம் பலவீனம் அடையாது. அப்ப இதயம் பலவீனம் அடையாமல் சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு எந்தவித நோயும் கிட்ட வராது. அப்பேற்பட்ட வகையிலே கைதட்டி கரகோஷப்படுத்திய உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் அற்புதமான காவியா ஒளிபரி கலையத்தின் சார்பாகவும் எங்கள் இசை கலைஞர்கள் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளர் அன்பண்ணார் மாசான் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மகாபிரபு வாங்க, இங்கேயும் வந்துட்டீங்களா?
அவர் எங்கேயும் வந்துருவாரு. பாண்டி தமிழன் கலாச்சாரம்.
பாண்டி தமிழர் கலாச்சாரம் வீடியோ எடுத்துக் கொடுக்கக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி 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 நன்றி. எடுப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்பதை எதிர்பார்த்து அதன் பிறகு கழகத்தை துவங்கலாம். என்ன சோ ஆளோளம் சோ, பெரிய கொள்ள கூட்டம் உள்ள கிடக்கும் போல் இருக்க. மனதை கொள்கிற கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். ஆளோளம் சோ, அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாத ஒன்றும் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இவள் எப்படி காத்துக் கொண்டிருக்கிறார் என்று சற்று எண்ணி பார். அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
உன்னோடு ஒன்னாகே கண்ணோடே கண்ணாகே
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் புலியல்லவா?
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 புலிகளவா?
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ எப்போதும் நானில்லையே.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நானில்லையே.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடே
ஒன்னாக
வாராண்டி வாராண்டி உள்ளேந்தி ஒரு
என் மீது நீதானம்மா, அம்மம்மா இருவரோ செய்தானம்மா.
பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ.
வாழைக்குள் பெண்ணாக வடிவானதோ நாளைக்குள் சுகமாக வருகின்றதோ.
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை உண்டு கண்ணல்லவா.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடே
கண்ணாக
வாராண்டி வாராண்டி உள்ளேந்தி ஒரு
என் மீது நீதானம்மா, அம்மம்மா இருவரோ செய்தானம்மா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
சிற்பிக்குள் முத்தங்களை நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா.
எப்போது கேட்டாலும் வருவேனம்மா, எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா.
உன்னோடு கண்ணாக. நன்றி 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 நன்றி. இப்படி காத்துக் கொண்டிருக்கின்றாள். இருந்தாலும் சரிகை கிரிகை ஞான யோகம் என்று சொல்லக்கூடிய சதுர் வேதத்தை கூட்டி இந்த கானகத்திற்கு உரியவள் தான் என்பதனை காட்டி அதோ அதோ அந்த பரன் மீது அமர்ந்திருக்கின்றாள் ஒரு சீமாட்டி. அன்னவளை காண வேண்டும் பேட்டி. அதன் பிறகு செல்வேன். அவளை கதவன் கூட்டி அதற்கு முன் அவள் என்ன அழகாக இருப்பாள், எப்படிப்பட்ட அழகாக இருப்பாள் சற்று எண்ணி பார்க்கலாமா? அவங்களை கேட்போமா?
ஏழுங்க தலைவர், என்ன அப்படி கேட்போமாண்ணா?
அண்ணன் அப்படி அருமையா உட்கார்ந்திருக்காரு முன்னாடி.
விடாதீங்க, இங்க இருந்து ஆரம்பிங்க.
சிறப்பா. சரி.
ஆ.
நேத்து அப்படிதான்
ஆ.
அப்படியா? இது எந்த
இப்ப வள்ளியை பாத்தீங்களா? வந்தாங்கல்ல, பாத்தீங்களா? சரி, சந்தோஷம். ஒருவேளை அந்த வள்ளி நாவல் பல நிறத்துல இருந்திருப்பானா? சும்மா இருப்பா, உன் வேலையை பாரு, நான் அங்கே கேட்கிறேன், அப்புறம் உன்னையே கேட்க கேட்டுட்டே இருப்பேன், பேசாம இரு.
ஏய் சோனமுதா, செகுல அத்துப்படியே பேசாம உட்காரியா?
ஒருவேளை மஞ்சள் பழ மாதிரி இருந்திருக்குமா? மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி பச்சையாவுல இருக்கும்.
ஏய்
ஏய், இது பச்சையா? அப்படி சொல்லக்கூடாதுல. அப்படியே சும்மா அப்படி நடிப்பியாம. அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம மாதிரி நிறமா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாப்புல.
நாரதர் பச்சை.
அந்த ஒரு சாவி கையில வச்சிருக்காரு அண்ணே, இல்லையா? சரி, ஒருவேளை யானை சிவப்பா இருப்பாங்களா?
அப்போ உங்க முடிவு வள்ளியே கருவாச்சின்னு சொல்லணும். அந்த முடிவு கொண்டுட்டீங்க.
அப்படியா? பாத்தீங்களா? அண்ணன் என்ன சொல்றாரு, அது என்னது? அருமையா. சரி, அப்படியா இருந்தாங்க அவங்க? அப்படி இல்லை. சரி, ஒருவேளை ஆழம்பழம் மாதிரி இருந்திருப்பாங்களா? செக்க செவேர்னு ஸ்ட்ராபெரி. ஆஹா, இப்போ ஒரு பழம் வைக்கிறாங்க, ரம்பட்டான் பழம் ஒண்ணு. அதான் அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, அத்திப்பழம் மாதிரி இருக்குமா? அத்திப்பழம் எப்படி கருப்பா இருக்கும்? அத்திப்பழம் முத கேட்டதான் கருப்பு தான்.
பாத்துருக்கீங்களா முதல்ல?
அத்திப்பழம் பார்த்தீங்களா பார்க்கலையா? அது எல்லாமே அப்படித்தான். நம்மளும் அப்படித்தான். நம்ம உறவே சிவப்பாவே இருப்போமா? மரணம் அடைஞ்சு குணமா தூக்கி போது கருப்பாத்தான் எல்லாம் உடம்பு அப்படியே நீலரமா மாறி. என்ன அழகாக இருப்பாள், எப்பேற்பட்ட அழகாக இருப்பாள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது என்ன அத்திப்பழம் மாதிரி இருக்குமா? நம்ம பழம் கருப்புல.
ஏய் உனக்கு
அவர் வந்து அந்த நினைவிலே இருக்கிறாரு. ஆஹா, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்லை. சரி சரி சரி, அப்படிதான் இருக்கணும். அதனால என்ன அழகாக இருப்பாள், எப்பேற்பட்ட அழகாக இருப்பாள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது இப்ப நான் கேட்கிறேன், என்ன சொன்னார்ல அவர்கிட்ட கேட்போம்.
ஆமா அந்த பழம்
அண்ணே, அத்தி பூ பூத்து பார்த்திருக்கீங்களா? அத்தி பூக்குமா பூக்காதா? பூக்காது. யார் சொன்னது? அந்த மஞ்ச சட்டை அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க.
பரவாயில்லையே.
இருக்கட்டும், நல்லது தானே, எங்களுக்கு உதவி செய்யறவர் தானே. நாளை அமைப்பாரு எங்களுக்கு, நாளைக்கு அடுத்த ஊர்ல ஒரு நாடகத்தை வச்சு எங்களை தானே போடுவாரு. என்ன அப்படிதானே? மாத்த மாட்டீங்களா? சந்தோஷம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவருக்கு நல்லா பாராட்டு கொடுங்க நல்லா. சரி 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 சரி. இது அத்தி பூக்காது, அதான் உண்மை. சரி, பூக்காது. அவர்கிட்ட திரும்ப கேட்போம், அப்புறம் எப்படி பழம் வந்துச்சு தலைவரே?
அப்படி கேளுங்க. உட்காம எப்படியா பழம் வரும்?
பூக்காது. சரி, ஒத்துக்கிறோம். எப்படி பழம் வந்துச்சு? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு முன்னாடி வாங்க, அப்படி வாங்க, அவங்க மாதிரி உட்காருங்க. பயமா இருக்கா? சரி, பூக்காம எப்படி பழம் வந்துச்சு யாருக்கோ தெரியுமா? அந்த எங்க பெரியம்மா நம்ம சொல்றாங்க. அவர்கிட்ட கேட்கணும் இல்லை, நீங்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூக்குமா? எங்க ஆத்தா பூக்கும்னு சொல்லுது.
சரி, அந்த அந்த ஆத்தா பார்த்த மரம் பூத்திருக்கு.
பூக்குமா? ஒரு இப்ப வெளியூர்ல இருந்து ஒரு விருந்தாளி உங்க சொந்தக்காரங்க வர்றாங்க, ரொம்ப நாளா வராம இருந்துட்டு வெகு நாள் கழிச்சு உங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அடே அப்பா, கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு, அத்தி பூத்த மாதிரி வர்றீங்களே அப்படிவாங்க. சொல்லுவீங்கல்ல? அத்தி பூக்குமா? பூக்காது. நீங்க சொன்னது தவறு. அது திருப்பி பாரியா, என்னட்ட கேள்வி கேட்கறத?
எப்படி பழம் பழகுவ?
நான் கேட்டதுக்கு எங்கிட்ட கேட்கறீங்க?
ஆமா, அப்புறம் எப்படி சாமி, அப்புறம் எப்படி பழம் பழுக்குது?
நான் தானே உங்கள்கிட்ட கேட்டேன். சரி, உங்க அப்பதான் ஜாயிண்ட் ஆயிட்டேன்.
எங்க அப்பத்தா கேட்ட மாதிரி. நீங்க சொல்லுங்க.
சரி பரவாயில்ல, நான் சொல்றேன் உங்களுக்காக. இப்ப தேனீக்கள் பார்த்திருக்கீங்களா? தேன் குழவி சொல்றோம் இல்லையா? அந்த தேனீக்கள் எப்படி ஒவ்வொரு பூவிலையும் போய் உட்கார்ந்து மகரந்தத்தை சேகரித்து தேனை உற்பத்தி பண்ணுகிறதோ அதை போன்று அதுக்கு பேரு தேன் குழவி. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அத்தை குழவினே பேரு. இந்த அத்து குழவி என்ன செய்யும் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாம சிறுசா இருக்கும். இந்த அத்தி மரத்துல ஏற்கனவே கூம்பு வடிவத்துல காய் வந்துடும், பூக்காது. அந்த காயில போய் இந்த அத்தி குழவி என்ன பண்ணும் அப்படின்னா மேல இருந்து ஒரு ஓட்டையை போட்டு உள்ள போகும். போகும்போது சில மகரந்த தூள்களையும் சில முட்டைகளையும் சுமந்து செல்லும். உள்ள போன அந்த குழவி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முட்டைய குஞ்சா பொறிக்கும். அப்படி குஞ்சு பொறிக்கும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு 100 குஞ்சு பொறிக்குது அப்படின்னா வெறும் 10 குஞ்சுகள் தான் ஆண் குஞ்சுகள் இருக்கும், மீதி 90 குஞ்சு பெண் குஞ்சுகள். அப்ப இந்த ஆண் குஞ்சு என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள இருந்து ஒரு ஓட்டையை போட்டு இந்த பெண் குஞ்சுகளை பூரா வெளியேற்றி விட்டுரும். பெண் குஞ்சுகள்லாம் தனியா தப்பிச்சு வெளியில போய் அடுத்த மரத்துல கிளையில உட்காந்துரும். ஒரு குடும்பத்துல ஒரு பெண் பிள்ளை இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் பிள்ளை எப்படி அடுத்த ஊருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்களோ அது மாதிரி இந்த உள்ள இருந்து பெண்கள் குஞ்சுகள் பூரா வெளியேறி அடுத்த கிளைகளை போய் உட்காந்துரும். இந்த ஆண் குஞ்சுகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஆம்பளை பிள்ளை தான் கஷ்டப்படுவாங்க வீட்டுல. அது மாதிரி இந்த ஆண் குஞ்சுகள் வெளியேறுவதற்கு வழி இல்லாம உள்ளேயே இறந்து மக்கி மடிச்சு அந்த காயை பழமாக மாற்றுகிறது. அப்ப அந்த காயை வந்து தன் உயிரை கொடுத்து அந்த ஆண் குஞ்சுகள் பழமாக மாற்றுகிறது. அந்த பழத்தை அப்படி பிச்சு பாருங்க, உள்ள வெறும் பூச்சியும் புழுவுமா தான் இருக்கும். என்ன பெரியம்மா சரியா இருக்கா? அது என்னமோ சொல்றாங்க யோசிக்குது, புரியல, என்ன சொல்றேன்னு தெரியல. கிட்ட நீ அங்க சொன்னா எனக்கு காது கேட்கணும்ல. ஏத்தா சாப்பிடாத பத்தி நான் பேசுறேன், சாப்பிடாது போயிட்டு போகுது. இப்ப ஆழம்பழம் வந்து இருக்கு, அதை போய் சாப்பிடுறீங்களா? ஆழம்பழத்தை பிச்சு பாருங்க, அதுலயும் பூச்சி முழுமா தான் இருக்கு. இச்சி பழம்னு ஒரு பழம் இருக்கு, அது கருப்பா இருக்கும், அதை பிச்சு பாருங்க, அதுலயும் பூச்சி முழுமா தான் இருக்கும். இப்படி பூக்காமல் பழுக்கக்கூடிய மரங்கள் மொத்த உலகத்துல 750 வகை மரங்கள் இருக்கு. போதுமா? பலாப்பழம் பாத்தீங்களா? பலாப்பழம் பலாப்பழம் பூக்குமா? அதுக்கு மண்டையாட்டு, உன் மண்டையை உடைச்சாதான் சரியா வரும். எல்லாத்துக்கும் மண்டை ஆட்டு. பலாப்பழமும் பூக்காது, பழப்பழமும் பூக்காமல் பழுக்கக்கூடியது. அதனால இந்த வள்ளி அந்த அத்திப்பழத்திற்கு இணையாக இருப்பாளா என்று சற்று எண்ணி பார்க்கலாம். அப்படியே அத்து பழம் செவப்பா, இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
மன்ன தமிழ் அழகா, இந்த வள்ளி பொண்ணு அழகா, அந்த தேவலோக பெண்கள் பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தெய்வம் பொண்ண வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
எப்போதும் வாடாது இப்போதும் நான் தந்த பூவே. அத்தி பழம் சிவப்பா, அத்தமவ சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
இந்த அத்தமக சிகப்பா, குத்து வீட கொண்டு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ண காக்க வச்சேன்.
விளக்குக்கு என்ன தந்தாய், இந்த பூமரி பெண்ணுக்கு தன்னை தந்தாய். உத்தரவு போட்டுவிடு,
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை.
ஒத்திகையே பாட்டு போட்டா மெத்தையே கூச்சமில்லை, ஆத்திரமில்லை அவசரமில்லை, உலகில் இருக்கு விருந்து, உலகில் இருக்கு விருந்து.
அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்தமக சிகப்பா, வெள்ளக்காரி பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
தோகை உடம்பென்ன சந்தனமா,
தோகை உடம்பு என்ன சந்தனமா, அவள் சொல்லும் மொழி என்ன மந்திரமா.
நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த மனசென்ன எந்திரமா. புத்திருந்தே புத்திருந்தே
பூத்திருந்தே பூத்திருந்தே பூஜை நடக்கட்டுமே.
காத்திருந்தே காத்திருந்தே கண்ணிகளில் எட்டுமே, சவந்தி பூவே சவஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி, நடு சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்தமக சிகப்பா,
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தெய்வம் பொண்ணு வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த நிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
போதுமானது இப்போது நகர்ந்த பூமி அத்தி பழம் சிவப்பா இந்த அத்தமகள் சிவப்பா ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகைப்பா.
நன்றி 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 நன்றி. வாரியா பெரியாத்தா கை தட்டுறாரு பாரியா பாத்தியா? அருமை அருமை. நன்றி நன்றி நன்றி. இப்பேற்பட்ட அழகுடைய இந்த வள்ளியை பற்றி அந்த கந்தன் நாம் சொன்னால் அந்த கந்தனாகப்பட்டவன் இவளுக்காக யாரை தூது விடுகிறான் என்று எண்ணி பார்க்கும் பொழுது மேகங்களை தூது விடுகின்றானா, மின்னலை தூது விடுகின்றானா, இடியை தூது விடுகின்றானா, மழையை தூது விடுகின்றானா, மயில்களா, குயில்களா, அன்னங்களா, தாராக்களா அல்லது மலர்களா, யாரை தூது விடுகிறான்? சற்று எண்ணி பார்க்கலாமா? பூங்காற்றே அந்த வள்ளிக்கு.